Tá muito quente aqui, eu tô morrendo de calor. Chata tá pegando fogo, é tesão ou é amor?
ഈ കൈകളിങ്ങനെ മുറുകെ പിടിക്കുമ്പോ ഈ ലോകത്ത് കിട്ടാവുന്നതിൽ
என்ன சின்ன பசங்க மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்க? விளையாடியா? அந்த துவைக்கிற பண்ணி வேற இடத்துல வச்சு தொலை பண்ணி.
വെച്ച് ഏറ്റവും വലിയ സുരക്ഷിതത്വം.
நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிருவீங்க.
நான் ஒன்று சொல்லியே ஆகணுங்க, நம்ம பசங்கள்லாம் ஆண்டி பின்னாடி சுற்றுவாங்களே தவிர பாட்டி பின்னாடிலாம் சுற்றவே மாட்டானுங்க. ஆனால் இந்த பொண்ணுங்க எப்படி தான் தாத்தாவெல்லாம் கல்யாணம் பண்ணுறாங்களோ?
எனக்கு ஒரு சந்தேகம் பாஸ். என்ன இந்த வயசுல அந்த பெருசா எதுக்கு கல்யாணம் பண்ணிய பாஸ்? எப்படி நல்ல கொஸ்டின். எல்லாமே
பணம் கொட்டு மணி மணி.
நான் ஆசைப்பட்டு டூல்ஸ போட்டேன் இடுப்புல.
ஏன் உனக்கு காக்காளி பருமா?
ஐயோ மகனே, அத பத்தி யோசிக்கவே இல்லையே.
நான் வெட்டினவன் யாரும் இன்னும் பொழைக்கல. என்ன வெட்ட யாரும் ஊருக்குள்ள துணியல.
அது ஒண்ணும் இல்ல, நீ ஒரு பொண்ணு, அதான் அமைதியா போறாங்க. இதே நீ பையனா இருந்தா உனக்கு மாவு கட்டு தாண்டி.
நீ ஒரு பொண்ணா இருக்கிறதுனால தான் இவ்வளவு நேரம் அமைதியா உட்கார்ந்து பேசிட்டு இருக்கேன். பொழைச்சு போ.
என்னடா இது மண்டை, அது பின்னால ஒரு கொண்டை.
இந்த
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
முன்னாடிலாம் ரீல்ஸ் பண்ணுவாங்க, அதில் கமெண்ட் பாக்ஸ் எல்லாம் பேட் பேட் கமெண்டாக இருக்கும். ஆனால் இப்போ எல்லாம் மாறி போச்சு. ரீல்ஸ் பண்ணாலே பேட் வேர்டு யூஸ் பண்ணி தான் ரீல்ஸே பண்ணுறாங்க.
என்ன பழக்கம் அது? என்ன பழக்கம் அது?
நீங்க பதினஞ்சு பேரு, நாங்க ரெண்டே பேரு.
யாருமே காணா, யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க? எப்ப பாரு மேப்பாரியா பாத்துக்கிட்டே கீழே பாரு.
அட பாடு வெச்சு.
போத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன் கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
அந்த பொண்ணு தான் சின்ன பொண்ணு, அந்த பொண்ணை கூட்டு வச்சு எந்த மாதிரியான ரீல்ஸ் பண்ணிருக்கு பாருங்களேன். இப்போ தெரியுதா, பொண்ணுங்களை கெடுக்கிறதே பொண்ணுங்க தான்.
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்ட்ட. சூப்பர் சூப்பர், கேளுங்க கேளுங்க. சோறு எங்க வேலை
கல்யாணம் பண்ணு கல்யாணம் பண்ணு கல்யாணம் பண்ணா எப்படா கல்யாணம் பண்றது?
சூதுவா தெரியாம வாழ்ந்துட்டு என்ன பண்ண சொல்றீங்க?
சூதுவா தெரியாதா? இருக்காதியா, ஏமாத்தி விடுவாங்க.
ஆமா, மோசமான உலகம்.
மாப்பிள்ளை வேணா தனியாவா கல்யாணம் பண்ண முடியும்?
பேயில போவான், உனக்கு ஒண்ணுமே தெரியாதா?
இந்த பொண்ணுக்கு வானவில் கான்செப்டே தெரியாத போல. இப்பெல்லாம் கல்யாணம் பண்ண பொண்ணுக்கு ஆனா தேவை.
அங்க பாரு, அவன் மட்டும் எப்படி பாக்குறான்னு. ஏன்டா அப்படி குறுகுறுன்னு பாக்குற?
பொண்ணுக்கு பொண்ணே போதும், ஆணுக்கு ஆணே போதும், அப்படிதான் நடந்துட்டு இருக்கு.
நீ எல்லாம் ஏன் சட்டி போட்டு பேண்ட் போடுற? பேண்ட போட்டு சட்டி போட வேண்டியதானே?
யாரு?
மாமனா? அது எப்படி மாமனாகும்? அதுவும் பொண்ணு தானே. அப்படி பார்த்தா மாமி தானே ஆகும்.
கரெக்டா சொன்னீங்க.
ஆனா இவங்க ரெண்டு பேர்த்த பார்க்கும்போது ரொம்ப சின்ன வானவிலா இருக்கு. என் கணக்கு மட்டும் தான் எப்படி தெரியுதா, இல்லாட்டா உங்க கணக்கும் எப்படி தெரியுதா?
சும்மா சொல்லு.
அசிங்கமா இருக்கும்.
அசிங்கமா இருக்கும் அப்படின்னா காதல் சொல்லலைன்னா என் தலை வெடிச்சிரும்டா. சொல்லு.
விட்டுடாத ரொம்ப புஷ் பண்ணாத கார்த்திக், அதுவா வரும்.
நீ வேணா வாரியா?
You're an artist. வரும்.
என்ன விஷயத்துக்காக போனீங்க?
அது விஷயம் இல்லம்மா, விசித்திரம்.
போகிறது கக்கா இருக்க, இதில் இவருக்கு ரீல்ஸ் மயிறு வேற. உனக்கெல்லாம் கல்யாணம் ஆகும்போது பேதியாக வரணும், அப்போ தான் நீ அடங்குவ.
எனக்கு என்ன, நீ பேதியில போய் தான் சாக போற? எது பேதியில போய் சாக போறனா? என்னடா ரொம்ப பயப்படுத்துறீங்க.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையும் கிளியுமானே?
இந்த பொண்ணுலாம் ரொம்ப கொடுத்து வச்சவா. இவளுக்கு ஏதாவது ஆபத்துனா போதும், அவ கத்துனாலே போதும், பத்து இருபது கிலோமீட்டர் தள்ளி போலீஸ் ஸ்டேஷன் இருந்தாலும் அவங்களுக்கு ஈஸியாக காட்டுறோம்.
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறா.
வழக்கமாக யானை தானே எல்லாத்தையும் துரத்தும், இங்கே என்ன கொஞ்சம் புதுசாக வந்து யானையே எல்லாரும் துரத்துறானுங்க.
டேய் பரமா, நீ தான்டா அவங்கள துரத்தணும். நீ ஏன்டா ஓடுற? துரத்தணும்டா நீ தான். டேய் என்னடா அந்த பொண்ணு பின்னாடி ஒளிஞ்சிருக்க? அந்த பொண்ணு தான் லிஸ்ட்ல இல்லையாடா? அப்ப அவன் அந்த பொண்ணு பின்னாடி ஒளிஞ்சிருக்கிறது கூட தெரியாது.
அடா பாவி, நீலாம் ஒளிஞ்சிக்க ரெண்டு மலை தான் தேவைப்படும். ஆனால் அந்த பொண்ணு பின்னாடி ஒளிஞ்சோடனே அவங்க கண்ணுக்கு நீ எங்கே இருக்குன்னே தெரில. இது எப்படி இருக்கு தெரியுமா? நம்ம சிவாவோட மூவியே தூக்கி சாப்பிட்ற மாதிரி இருக்கு.
புலம்புறதுல எனக்கு போட்டியா? எது யாருடா அவன்? எனக்கு போட்டியா புலம்பு வந்துட்டானா?
போதும் போதும்
போதும்பா. மொதல் ஸ்டார்டிங்கில் இந்த ரீல்ஸ்லாம் பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. போக போக இந்த சாங்கை கேட்டாலே செம்ம கடுப்பு மயிராவே ஆகுது.
இனிமே இது யாருக்குமே கிடைக்க கூடாது.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.